உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு கதிர் நிலவன் ஐயா அவர்கள். தமிழ் தேசியம் குறித்த மிக ஆழமான ஆய்வுகளையும் அதே போல திராவிடத்தினுடைய பொருட்டுகளையும் தொடர்ந்து அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த சிந்தனையாளர், எழுத்தாளர், ஆய்வாளர். அவரைத்தான் நாம் இன்று சந்திக்க போகிறோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். வணக்கம்.
திராவிட ஆய்வு, பொதுவாக திராவிடர்கள் தான் அவங்க திராவிட ஆய்வு மேற்கொள்வாங்க. தமிழ் தேசியத்திலிருந்து திராவிடத்தை பற்றி அக்கு வேறு ஆணி வேறாக நீங்கள் ஆய்வு செய்து தொடர்ந்து நீங்கள் வந்து இணையத்தில் பதிவிட்டு வர்றீங்க. எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு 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 முன்னெத்தி ஏறாக இருந்து செயல்பட்டு இருக்கீங்க. உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சிங்க. இப்போ சமீப ஒரு பதினைந்து இருபது நாட்களா திரு சீமான் அவர்கள் வந்து ஈவே ராமசாமி பெரியார் அவர்களை பற்றி அவதூறாக பேசிவிட்டார் அப்படின்னு முதல்ல ஆரம்பிச்சு அப்போ வாத விவாதங்களாக போயிட்டு இருக்கு.
ம்
அவங்க அரசியலுக்குள்ள நம்ம வந்து அது கேள்வி அல்ல.
ம்
ஈவே ராமசாமி அவர்கள் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவரா, அவரை பற்றி பேசவே கூடாதா அப்படிங்கிறத ஒரு கேள்வியை அவங்க முன்னாடி வைக்கிறாங்க.
டிஎன்டிவி ஊடகத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து கேள்வி வந்து கேட்டிருக்கீங்க, இப்போ ஒரு விவாதம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு. இப்போ என்னென்னா, ஈவேராவை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு பிம்பம் வந்து கட்டப்பட்டிருக்கு. அது அவர் உயிரோடு இருக்கிற காலகட்டத்திலேயே பழைய விடுதலை பழைய விடுதலை ஏடுகளை பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமின்னு அவர் கையெழுத்து போட்டு அறிக்கை விடுவார். ஆனால் தலைப்புச் செய்தி பெரியாருன்னு போட்டிருப்பாங்க. அப்போ பெரியாருங்கிற பிம்பம் வந்து முப்பத்தி எட்டில் அவருக்கு பெண்கள் மாநாட்டில் பட்டம் கொடுக்குறாங்கல்ல, அதில் இருந்தே ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டே இருக்கிறது. இடையில பார்த்தீங்கன்னா போன்ற அண்ணா போன்றவர்கள் வந்து திமுகவை உருவாக்கப்பட்ட பிறகு அந்த பிம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் சேதம் ஏற்பட்டுச்சு. திரும்ப அதுக்கு ஒரு உயிர் கொடுக்கப்பட்டு அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகு அதெல்லாம் நடந்துச்சு. அப்புறம் கருணாநிதி இப்படி வர ஒரு இருக்கு. ஆனால் என்னன்னா, பெரியாருக்கான தேவை இன்று இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அணுக வேண்டி இருக்கிறது. முதல்ல நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து நான் முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா யாரும் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. ஏன்னா உலகத்தில் வந்து எல்லாருமே ஒரு தத்துவ பின்னன் பின்பலத்தோட வர்றாங்க. இப்போ கார்ல் மார்க்ஸ் எடுத்துங்க, லெனினா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒன்று ப சமூகத்துக்கு ஒரு பங்களிப்பை செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. அவங்க சம சமூக பங்களிப்புகளை வந்து நிறை குறையோடு தான் எல்லாருமே ஆய்வு பண்ணுவாங்க. எல்லாமே நூற்றுக்கு நூறு சரியா ஒரு தலைவர் வந்து வாழ்ந்து மறைஞ்சிட்டு போனாருங்கிறதெல்லாம் கிடையாது. மார்க்ஸ் மேலேயும் விமர்சனங்கள் உண்டு, ஸ்டாலின் மேலேயும் விமர்சனம் உண்டு, லெனின் மேலேயும் விமர்சனம் உண்டு. அவர்கள்லாம் அந்தந்த பேர்களில் தான் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஸ்டாலின் வந்து ரெண்டாம் உலக யுத்தத்தில் வந்து கடுமையாக வந்து மக்களை வந்து படுகொலை பண்ணாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் உண்டு. அதே போல் சீன புரட்சியாளர் மாவோ மேலெல்லாம் அந்த கலாச்சார புரட்சியில் வந்து மக்களை வந்து படுகொலை செய்தார் அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் உண்டு. அதெல்லாம் திறனாய்வு பண்ணிட்டு தான் அவருக்கு அவர் வந்து அந்த புரட்சியோட காலகட்டங்களை எந்த அளவுக்கு ஈடுபட்டாங்க, மக்களை திரட்டுறாங்கிற வச்சு தான் நம்ம அளவுகளை வச்சு தான் அவங்களை ஏற்றுக்கிறோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஈவேரா வந்து அவருக்கு நீண்ட கால வரலாற்று பின்னணி இருக்குங்கிறத நம்ம மறுக்கலை. ஏன்னா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் ஒரு நீண்ட வரலாற்று பின்னணி வந்து ஈவேராக்கு இருக்குது. அவருக்கு ஒரு வரலாற்று பங்களிப்பு இருக்குது என்பதை நாம் மறுக்கவில்லை. ஆனால் திறனாவே பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் நம்ம தவறாக பார்க்குறோம். இப்போ சீமானுடைய விவகாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் வந்து ஒரு சான்று இல்லாத ஒன்றை பேசிவிட்டார், அதுக்கு சான்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அது கேட்பதில் வந்து தவறு கிடையாது. ஆனால் எது குறித்து பேசினார் அப்படிங்கிற பார்க்கும்போது பெண்ணியம் அப்படிங்கிற குறித்து இதை பேசியிருக்கிறாரு. இப்போ பெண்ணியத்தில் வந்து அந்த அதாவது இச்சை ஏற்பட்டால் தாயோட த மகனோட இருக்கலாம் சொல்ல சொல்லும்போது சீமான் வந்து இதுக்கு முன்னாடி முதல் முறையாக சொல்லலை, ஏற்கனவே பலரும் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. செந்தில் மல்லர் தன்னுடைய நூலில் எழுதியிருக்கிறாரு. அதே போல் புதுக்கோட்டையில் வந்து ஆரோக்கிய தாசன் ஒருத்தர் வந்து பெரியாருக்கு பெரியார்னு ஒரு நூல் இருக்கு, அதுலேயும் இதை குறிப்பிடுறாரு. அதே போல் சமூக ஊடகங்கள்லையும் இந்த கருத்து வந்து வருது, குறிப்பிட்ட தேதி போட்டு சொல்றாங்க, அந்த ஐம்பத்தி மூணாம் ஆண்டு சொல்றாங்க. ஆனால் அந்த சமயத்தில் யாரும் வந்து வேகமாக யாரும் மறுக்கலை. சீமான் சொன்ன போது தான் மறுக்கும் போது தான் நமக்கு ஒரு விவாதத்துக்கு வருது. அவர் ஆதாரங்கள் கிடைக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ என்னன்னா, ஏன் இவ்வளவு ஆர்ப்பாட்டம் அவங்க செய்கிறாங்க? ஏற்கனவே பெண்ணியம் குறித்து முத வந்து அவங்க தன்னுடைய பார்வையை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். பெண்ணியம் குறித்து பெரியார் என்ன பேசியிருக்கிறாரு, இப்போ ஏற்கனவே பேசப்பட்ட கருத்துகளோட சீமான் சொன்ன கருத்து ஒட்டி வருதா இல்லை விலகி போதா அப்படிங்கிற ஆய்வு தன்மையில இருந்து தான் இதை அணுகணும். ஆனா உண்மையிலே பார்த்தா பெரியார் சொல்வதற்கான வாய்ப்பு கூறுகள் நிறையா இருக்கிறதா நம்ம உணரணும். அப்படிலாம் சொல்ல பெரியார் வந்து அப்படிலாம் பார்க்கவே இல்லை சமூகத்தை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து தொடர்ந்து வந்து அவருடைய சிறு வயது வாழ்க்கை இருக்குல்ல, அது எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இந்த மைனர் விளையாட்டுகளில் ஈடுபட்டது.
சாமி சிதம்பரம் நிறைய ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு.
ஆமா, தமிழர் தலைவர் அந்த புத்தகம் எழுதினவரு அந்த புத்தகத்திலே சொல்றாரு. ஏன்னா இளம் வயதுல வந்து
அந்த புத்தகம் வந்து இவர் பெரியாரால் சரிபார்த்து வந்து வெளியிடப்பட்டது அந்த புத்தகம்.
ஆமா பெரியாரால் சரிபார்க்கப்பட்டு இவங்க கொஞ்சம் திருத்திருக்காங்க. அதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. சாமி சிதம்பரனாரு அந்த புத்தகத்திலே சொல்லுவார். பொதுவா வந்து ஒரு அந்த பதிப்பாத்தார் என்ன சொல்லுவாங்கன்னா, இது இந்த கருத்துக்கள் அனைத்தும் வந்து ஆசிரியருடைய கருத்துக்களை தான் அப்படி சொல்லுவாங்க. ஆனா இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி அவர் எங்கேயுமே குறிப்பிடலை. அப்ப ஏதோ ஒன்று
இல்ல, அவர் ஒருபடி மேல போய் குறிப்பிடுறாரு, இது வந்து தமிழ் அமைப்பு கழகமோ ஏதோ ஒன்றுதான் சரிபார்த்தது, அப்படி தவறுகள் இருந்தால் அதுக்கு அவர்கள் தான் பொறுப்புன்றாரு.
ம் பொறுப்பு, ஆஹ் அதான் அவங்க தான் பொறுப்பு. இந்த செய்திகள் கொடுத்து தர
அப்ப சாமி சிதம்பரம் அந்த பொறுப்பை ஏத்துக்கல.
ஏத்துக்கல. அதுதான் இதுல வந்து மறைமலையடிகள் கூட வந்து ஒரு அணிந்துரை எழுத சொல்லப்பட்ட போது மன மறைமலையடிகள் வந்து அணிந்துரை எழுத மறுத்துட்டார். அதையும் ஒரு
அதே போலங்க மற்ற அணிந்துரை எழுதின யாருமே ஒரு பெண்ணியத்துக்காக போராடினார், சாதி ஒழிப்புக்காக போராடினாங்கிற சொற்களை எல்லாம் சொல்லவே இல்லையே. இப்போ உழைச்சிருக்காரு, பாடுபட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க எல்லாருமே.
ஆமா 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 இவர் பெண்ணியம் பற்றி சில சில விஷயங்கள் எல்லாம் கல்வி குறித்து பேசியிருக்கிறாரு. அந்த சிறு வயது திருமணங்கள், பாலிய திருமணங்கள், ஏன்னா அந்த காலத்துல இருந்தனால பேசியிருக்காரு. நம்ம அதெல்லாம் வர வரவேற்கிறோம். விதவை திருமணங்கள் இதெல்லாம் பேசியிருக்காங்க. ஆனா இவ் பெரியாருக்கு முன்பே இங்க வந்து சீர்திருத்த கருத்துக்கள் வந்து உருவாகிருக்கு. இப்ப ராஜா ராம்மோகன் ராய் உடன்கட்டை ஏறுதல்லாம் பேசும்போது அவரு பெரியார் அந்த இடத்துல வராரு. எங்க வந்து எல்லாம் மீறுறாருன்னா பெண்ணியம் குறித்து சொல்லுகின்ற போது என்ன சொல்றாருன்னா, விதவை பெண்களை பத்தி நீங்க என்ன சொல்லலாம், மறுமணம் செய்வதை பத்தி சொல்லலாம், சட்டம் இயற்றுங்கள்னு சொல்லலாம். இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த காலத்துல கிராமங்கள்ல வந்து ஒரு தேய்ப்புகள் வச்சிருப்பாங்க மாடுகள் உரசி கொள்வதற்கு. ஆனால் விதவை இந்து பெண்களுக்கு வந்து இதுக்கு என்ன தீர்வு சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்கிறார். அது ஒரு கொச்சையான வார்த்தை. அந்த கல்லோட சேர்த்து ஒப்பிடணும்னு என்ன இருக்கு? அதே போல கற்பு, பதிவிரதம் போன்ற சொற்கள் எல்லாம் பயன்படுத்தப்படுது, அது வந்து ஒரு ஒழுக்கக்கேடான சொற்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒழுக்கம்ங்கிற அளவுகள் வந்து சமூகத்துல வந்து மாறுபடும். இப்போ இங்க கற்புங்கிற ஒழுக்கங்கிறது குடும்பத்தை மையமாக வைத்து சொல்லப்பட்டிருக்கிற கருத்தை தவிர அது பெண்ணுக்குரியதுன்னு இவரா வந்து அர்த்தம் பண்ணிக்கிறார். அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, அடிப்படையிலே வந்து என்னன்னா பெண்ணியம் என்றது வந்து ஆண் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய சமூகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு வந்து திருமணம் என்பது ஒரு தடையா இருக்கு அப்படிங்கிற உலகத்துல வந்து யாரும் சொல்லாது. இப்ப அம்பேத்கர் ஆய்வுகளை நீங்க படிச்சாலும் சரி, ஏங்கல்ஸ் வந்து சமூக வரலாறை பற்றி சொல்றாரு. சமூகம் எப்படி வரைமுறையற்ற ஒரு பாலுறவு நிலையிலிருந்து குடும்பம் என்ற ஒரு அமைப்பு உருவான பிறகு அதை வரையறுத்து கொண்டது. குடும்ப அமைப்புல வந்து தாய், தந்தை, மகள் இவங்களெல்லாம் விதிவிலக்காக வைத்துக் கொண்டு ஒரு சமூக அமைப்பு வந்து குடும்பம் உருவாயிருச்சுங்கிற வரலாறை வந்து அவங்க சொல்றாரு. இப்ப பெரியார் வந்து ஒரு கட்டுரை எழுதுறாரு, உறவு முறைன்னு ஒரு கட்டுரை எழுதுறாரு. இந்த வரலாறை பூரா சொல்றாரு. இந்த ப வரமுறையற்ற உறவு முறைகள் வந்து காலங்காலமா இருந்துச்சு, அது சாஸ்திரத்தின் பேரால், ஜாதியின் பேரால், மதத்தின் பேரால் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. ஆனா இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியா வந்து ஒரு பகுத்தறிவுள்ள மனிதன் இதை எப்படி கருதுவானால் சமயோசிதம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படின்னா என்ன பொருள்னா, அப்ப வாய்ப்பு கிடைத்தால் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா பொருள். அப்ப நீங்க என்ன சொல்லியிருக்கணும், தாய் தவிர, தந்தை தவிர, மகள் தவிர இன்று சமூக அமைப்பு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த ஒழுங்குமுறையை சமூகம் மனிதன் உருவாக்கி அந்த சமூக ஒழுங்குமுறைக்கு உட்பட்டு மனிதன் இயங்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி இருந்தாருன்னா சமயோசிதங்கிற வார்த்தையை பயன்படுத்திக்க தேவையில்லை. அப்ப இந்த சமூக கட்டுப்பாட்டுக்கும் நீ இயங்க தேவையில்லை. சமூகம் என்பது மாறுதல் அடைந்து கொண்டே இருக்கிறது. இன்று பேசக்கூடிய ஒழுக்கம் நாளை கேடாக போகுங்கிறார். இப்ப இன்றைய சமூக ஒழுக்கத்தை நீ கேள்வி கேட்கிறதுன்னு அர்த்தம். இன்றைக்கு தாய் தந்தை உறவுகளை வந்து நாம் புனிதமாக கட்டமைச்சிருக்கோம். அந்த உறவுகளை உடைக்க வேண்டும் என்பதுதான் பெரியாருடைய நோக்கமாக இருக்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். அதே போல பெண்கள் வந்து கர்ப்பப்பையை வந்து எடுத்துக்க சொல்றார். அது இவங்க என்ன வழக்கம் கொடுக்குறாங்க, இல்லைங்க அவர் வந்து கருத்தடுத்துதான் சொன்னாரு. அன்றைக்கு வந்து ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா எட்டு குழந்தைகள் பத்து குழந்தைகள் இருந்துச்சு. அப்ப குழந்தைகளை வைத்துக் கொண்டு பெற்றோர்கள் சிரமப்பட்ட காரணத்தால வந்து கருத்தடையை வந்து அவர் வலியுறுத்தினாரு அப்படிங்கிற. அந்த கருத்தடையை நீங்க வலியுறுத்தணும்னு சொன்னா ஆண்களுக்கும் சேர்த்துல சொல்லணும், விதப்பைய நீக்கிங்கன்னு சொல்லணுமா இல்லையா? இப்ப ஆண்களுக்கு பெண்களுக்கு சொன்ன மாதிரி ஆண்களுக்கு நீங்க சொல்லல. அப்ப உங்களுக்கு வந்து கருப்பை என்பது அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த இயற்கையா வரக்கூடிய அந்த பிரசவமே வந்து தவறானதுங்கிறார். என்ன சொல்றாருன்னா, பிள்ளை பத்து காட்டினா என்ன உனக்கு என்ன நட்டமா போச்சு, விலங்குகள் கூட குட்டிகளை பத்துக்கு தான் செய்யுது, அது என்ன பாதிப்படைய. மனிதன் எந்த விதத்துல வந்து விலங்குகளை விட மேலானவன், அதாவது மனிதன் வந்து பகுத்தறிவாதன் இவர் தான் சொல்றாரு. அப்புறம் இவர் என்ன இவரே சொல்லுகிறாரு, விலங்குகளை விட எந்த அளவுக்கு மேலானவன்
அந்த கடவுளை மற மனிதனை நினைவும்பாரு. அப்புறம் மிருகத்தோட ஒப்பிடும் போது மிருகத்தை உயர்த்தி மனிதனை இறக்கிறாரு.
அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ற. இன்னொரு இடத்துல பார்த்து படு மோசமா சொல்றாரு. அதாவது திருமணமான மனைவி இருக்காங்களே, அதை வந்து மனதால கூட வந்து ஒரு ஆடவன் நினைத்து பார்க்க கூடாதுங்கிறது என்ன அர்த்தம் இருக்கு? பெண்கள் என்ன உப்பு மூட்டை மிளகாயா, அது அடிமைத்தனம் இல்லையா அப்படிங்கிறார். அதாவது இன்னொரு பெண்ணும் கூட அவர் சொல்லல, ஆடவனுடைய மனைவிங்கிற வந்து இன்னொருத்தர் நினைச்சு பார்க்கலாங்கிறார். அப்ப நம்ம வந்து திருக்குறள்ல படிக்கிறோம், இல்லற வாழ்க்கையில வந்து ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கோட்பாடெல்லாம் நம்முடைய வரலாற்று அடிப்படையில் இருக்கின்ற போது பெரியார் வந்து பெண்ணிய விஷயத்துல வந்து தொடர்ந்து நீங்க வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி நீங்க சொன்னீங்கன்னா அந்த சீமான் சொன்ன இடத்துக்கு தான் நீங்க வந்து நிற்பீங்க. அது சான்று இருக்கோ இல்லையோ, பெரியார் பேசக்கூடிய அத்தனை கருத்துக்களும் நீங்க பார்த்தீங்கன்னா அத்தனை சொல்றாரு, ஆண்கள் வந்து வப்பாட்டி வச்சுட்டா நீயும் வச்சுக்கோ, மூணு ஆண்களை வச்சுக்கோ அப்படின்னு பெரியார் சொல்றாரு. இது எந்த விதத்துல தீர்வாக சொல்ல முடியும்? இப்ப நீங்க என்ன குறிப்பா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அந்த சேலத்துல ஒரு மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாடு வந்து நடத்துறாங்க. அது அது வந்து ஒரு ரெண்டு வகையான சர்ச்சை இருக்கு. ஒண்ணு, ராமன் படத்தை செருப்பால் அடிச்சுட்டாங்கன்னு சொல்லி அது பெரிய விவாதமாச்சு. அந்த மாநாட்டில் வந்து ஒரு பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றுறாங்க. அந்த மூணாவது தீர்மானம் என்பது பிறருடைய மனைவியை வந்து பிறருடைய மனைவி வந்து விரும்புவதை வந்து குற்றமாக கருதக்கூடாது, ஆடவனை விரும்புவதை குற்றமாக கருதக்கூடாதுங்கிறார். ஏன்னா அப்ப என்ன இவர் தீர்மானம் மூணாவது தீர்மானமே போடுறாங்க.
ஓ, அது தீர்மானமாவே போடுறாங்கம்மா. ம்ஹும். அது ஏன் அதுக்கே தேவை ஏற்பட்டது திடீர்னு?
பிறர் இல்ல ஒண்ணு விளக்கமா போடணும்.
அது ஆ.
அதாங்க நீங்க வந்து மறுமணம் பண்ற, அதாவது விதிவில, அதாவது மனவிலக்கு பெற்ற ஆணோ பெண்ணோ மறுமணம் செய்வதற்கு வந்து சட்டம் தடை கிடையாது.
ம்.
அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
சரி, அப்படியே பெண்களுக்கு வந்து இன்றைக்கு குழந்தையோட இருக்கிறனால யாரும் எந்த ஆண் ஆடவரும் மணக்க விரும்ப மாட்டாங்க.
ம்.
அப்ப அதுக்குள்ள மனத்தடையை போக்கணும், பெண்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்ச்சி உண்டாக்கணும். இப்படி நீங்க கருத்து சொன்னீங்கன்னா நம்ம ஏத்துக்கலாம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, தலைப்புல எப்படியே கொடுக்குறீங்க, குற்றமா கருதக்கூடாது அப்படின்னு சொன்னா அப்ப யார் யாரோடைய போகலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தானே. ஆனா இவங்க கடுமையான எதிர்ப்பு வந்த பிறகு பல பத்திரிகைகள் வந்து கடுமையா எதிர்த்த பிறகு, இல்லை நான் அப்படி சொல்லலை, நாங்க வந்து பெண்களுக்கு ஆதரவாக தான் நான் கருத்து சொன்னோம் அப்படின்னு சொல்லி இவங்களா ஒரு தவறான விளக்கம் கொடுத்துட்டாங்க. அப்ப கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சு.
இல்ல, அறிஞர் அண்ணாவே குள்ளமாக ஒரு உருவம் கத்தியை வைத்துக் கொண்டு சுற்றி கொண்டு என்னை கொலை செய்ய வருதுன்னு சொல்லி எழுதிட்டு நீதிமன்றத்துல போய் நான் அண்ணாவை பத்தி சொல்லலன்னு சொன்னவங்க தானே இவங்க.
ஆமா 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 அண்ணா மேல வழக்கு போட்டது வச்சது. இப்ப நம்ம என்ன சொல்றோம், அந்த திருமணம் பெரியார் பண்ணக்கூடிய திருமணமே எடுத்துக்கலாம். யாரு ஏத்துக்கிட்டா? பெரியார் பண்ண திருமணம் வந்து சட்ட ஏற்பாடுன்னு சொல்றாரு.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.